ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். முரளி வந்து அபிகிட்ட தன்னோட லவ்வை சொல்ல பார்க்குறாங்க. அந்த சமயம் அவங்க அத்தையும் அவங்க அனுவும் வந்துடுறாங்க. வாங்க தம்பி வாங்க, வந்து லேட் ஆயிடுச்சா, இருங்க சாப்பாடு போடுறோம் அப்படிங்கிறாங்க. இருக்கட்டுமா பரவாயில்லங்கிறாங்க. அபியை பார்த்து, ஏய் உங்கள் அக்கா இன்னைக்கு அல்வா செஞ்சு கொடுத்தாடி, சூப்பராக வியாபாரம் போயிடுச்சு, பாய்யும் நல்லா போகுது அப்படின்ட்டாங்கடி, நல்லா சமைக்கிறாடி, இந்தாடி அல்வா சாப்பிடு அப்படிங்கிறாங்க அபிகிட்ட கொடுத்துட்டு. அதுக்கப்புறம் தான் லவ்வை சொல்லலாம் அப்படின்னா இப்படி போச்சே அப்படின்னு சொல்லிச்சே அப்படின்னு வந்துக்கிட்டு போயிடுறாங்க. கட் பண்ணால் இங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் விட காமிக்கிறாங்க. பாட்டியும் ராகவ் அக்காவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஆயிடுச்சே அந்த பொண்ணு பாவம், இப்படி மறுபடியும் வரமாட்டேங்கிறாளே, எனக்கு அந்த பொண்ணை நினச்சா பாவமா இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் சித்தி வர்றாங்க. வந்துட்டு, என்னம்மா நீங்கள் ஏன் இப்படி அந்த பொண்ணுக்கே பேசிட்டு இருக்கீங்க,
அடுத்தவங்க பொண்ணுக்காண்டி
அம்மா ராகவ் விட்டு கொடுத்து பேசலாமா அப்படிங்கிறாங்க. இல்லடி நீ தப்பா பேசுற, அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கா தெரியுமா அப்படிங்கிறாங்க. உடனே ராகவ் இருந்துட்டு கேட்குறாங்க, நான் ஒரு தப்பும் பண்ணலை பாட்டி, அவள் பண்ணதெல்லாம் அப்படி பண்ணா, நான் வேணா அன்னைக்கு குடோனில் அடைச்சது வேணா தப்பாக இருக்கலாம், மற்றபடி நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிறாங்க. நீ என்ன சொன்னாலும் சரிப்பா, பாவம் அந்த பொண்ணு, அவள் எவ்வளோ கனவுகளோட நம்ம வேலைக்கு வந்தா தெரியுமா, இப்படி அவளை அது பண்ணி அனுப்பிட்ட, என்னால் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க ராகவ் பாட்டி. மாடியில் நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷ் வராங்க. என்ன ராகவ் நீ பண்ணது தப்புன்னு பாட்டி சொன்னதுக்காண்டி வருத்தப்பட்டுட்டு இருக்கியா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆகாஷ், எல்லாம் ஏன் இப்படி என்னை தப்பாக நினைக்கிறாங்க, நான் வேணும்னு அவளை கொண்டு போய் அங்கே விடலை, ஆனால் அவள் என்ன டார்ச்சர் பண்ணா தெரியுமா அப்படிங்கல. ஆகாஷ் சொல்கிறாங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அபி நல்ல பொண்ணு, நீ அவளை புரிஞ்சுக்கல, நீ தப்பாக கண்ணை மூடிட்டு பார்க்குற, நீ நல்ல அறிவை திறந்து பாரு, அபி ரொம்ப நல்ல பொண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே என்ன ஆகாஷ் நீ பாட்டி மாதிரியே பேசுறியே அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, இப்போ அதை பற்றி பேசினா டென்ஷன் தான் வரும், இந்தா நீ மாத்திரையை சாப்பிட்டு நீ வந்து தூங்குவா அப்படிங்கிறாங்க. அப்படியே அவங்க மது கொடுத்த செடி போல இருக்குது, அவங்களோட லவ்வர் போல இருக்குது, அவங்கள தான் மறக்க முடியாமல் தவிக்கிறாரு ஆகாஷ் இருந்துட்டு. ராகவ் இருந்துட்டு அந்த செடி பூவை பார்த்து அப்படியே அப்போவும் அந்த அபி ஞாபகம் தான் வருது. அவங்க ஒரு நாள் மஞ்சள் பூ அப்படியே உதிர்த்து ஊதி விட்டாங்க இல்லையா, அது ஆகாஷ் ராகவ் மேலே விழுந்துச்சு இல்லையா, அதை நினச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வீட்டிலே தூங்கிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆஃபீஸுக்கு வராங்க. லாவண்யா வர்றாங்க. இந்தாங்க இதில் ஒரு கையெழுத்து போடுங்க அப்படிங்கிறாங்க. அந்த போயிட்டு அந்த நான்சென்ஸை கொடு அப்படிங்கிறாரு. என்ன அபி விட்டு வேலையை விட்டு போன தெரியாமல் கூட இன்னும் நீ அவன் நினப்பில் இருக்கியா, சேச்சே அவன் வேலையில் வந்து கெட்டிக்காரி தெரியுமா அப்படிங்கிறாங்க ராகவ். இங்கே வீட்டில் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, ராகவ் தான் கல்யாணம் வேணான்ட்டானே, ஆகாஷ் கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு ஆகாஷ் அப்பா சொல்கிறாங்க. உடனே ஆகாஷ் அம்மா வந்துட்டு, அதெல்லாம் முடியாது, ராகவ் உன் பிள்ளையா இருந்தா நீ விட்டுட்டு இப்படி பண்ணுவியா அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்கன்னு ஆகாஷ் அம்மா சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து சொல்லிடுறாங்க, அவன் சொல்கிறதுல தப்பு என்ன இருக்குது, முதல்ல ஆகாஷ்கே முடிச்சு இந்த வீட்டுக்கு ஒரு மருமக வரட்டும் அப்படிங்கிறாங்க. உடனே ஆகாஷ் அப்பா, என்னம்மா நீ முதல் முறையாக எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களே அப்படிங்கிறாங்க. நான் உண்மையை தாண்டா சொன்னேன், ஆகாஷுக்கு ஒரு கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஆகாஷ் அம்மா வேணவே வேணாம் அத்தை அப்படிங்கிறாங்க. என்ன நடக்க போகுது தெரியல. ஆனால் ஆகாஷ் ஐயோ எனக்கு இப்போ கல்யாணமே வேணாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஆகாஷ் மனசுல தான் அனு இருக்காங்க இல்லையா, எப்படி இப்படி கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, எனக்கு பக்குவம் வரணும் அப்படிங்கிறாங்க. என்னடா கல்யாணத்துக்குலாம் என்னடா பக்குவம் வரணுங்கிற, நான் பொண்ணு பார்க்குறேன், அம்மாவே சரின்னு சொல்லிட்டாங்க, இனிமேல் நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.